அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசிகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் விஞ்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள். gkastro அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு ராகு கிரகத்தை பத்தின ஒரு பதிவு. இன்னைக்கு பார்க்க போற பதிவு ராகுகளுடைய அமைப்பு எப்படி யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவு. ராகு தரக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. ராகு அப்படின்னா ஒரு பயம் இருக்கு. ஒரு அற்புதமான பழமொழி, பாம்பை பிடித்து பலன் சொல் அப்படின்னு ஒரு பழமொழி. அதான பாம்பை பிடித்து பலன் சொன்னா, ஜாதக கட்டத்துல பாம்பு எங்க இருக்கோ அங்கிருந்து ஒரு பலன் சொல்ல ஆரம்பிங்க, அது ரொம்ப சரியா இருக்குங்கிறத பாம்பை பிடித்து பாம்பிலிருந்துன்னு சொல்லணும்னு அர்த்தம். இது நல்ல பலன் சொல்றதுக்கும் சிறப்பா வேலை செய்யுது, தீய பலன் சொல்றதுக்கும் ரொம்ப சிறப்பா வேலை செய்யுது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கிரகம் ராகு. இது ஒரு நிழல் கிரகம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அதனால இது வந்து ஒருவருடைய நிழல் கர்மா என்ன அப்படிங்கிறத படம் போட்டு வெளிச்சம் போட்டு காமிச்சிருது. அது தரக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் செஞ்சிருது. ஒருத்தர் புண்ணியத்தை யாருக்கும் தெரியாம அவர் ஒரு புண்ணியங்கள் நிறைய செஞ்சாருன்னா அந்த அவர் செஞ்ச அந்த புண்ணியத்தை என்னன்னு கணிச்சு அதுக்கு தகுந்த நற்பலன்களையும் தெரியாம தருது. ஒருத்தர் தெரியாம பாவம் பண்ணாருன்னா அந்த பாவத்தையும் அவருக்கு தெரியாத அளவுக்கு கணிச்சு அந்த பாவத்துக்கு தக்க தீய பலன்களையும் அது கொடுத்துருது. நாம் இன்னைக்கு பார்க்க போற இந்த பதிவு ராகு தரக்கூடிய நன்மைகள் என்னென்னு சொல்லி. அப்படி ராகு தரக்கூடிய நன்மைகளை முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் ஒரு ரெண்டு. ஒண்ணு, ராகுக்கும் கேதுக்கும் இடம் கொடுத்த கிரகங்கள் யாருன்னு பார்த்து அந்த ரெண்டு கிரகங்களும் தங்களுக்குள் மிக நெருக்கமா இருந்தாங்கன்னா இந்த ராகு தீமை தராதுன்னு உத்தரவாதமா நம்பலாம். உதாரணமா ராகு செவ்வாயோட வீட்லேயும் கேது வந்து சுக்கிரன் வீட்லயும் இருக்காருன்னா அப்ப செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தா ராகு கேது ஒரு நன்மை செய்யறாரு அப்படின்னு ஒரு ஆழமா நம்பலாம். ஒண்ணு.
ராகுக்கு இடம் கொடுத்த கிரகங்கள் ரெண்டு பேருமே எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கமா இருக்காங்களோ, அது சூரியன் கூட சேர்ந்து அஸ்தங்கமா இல்லாம வேற கிரகத்தோட எவ்வளவு நெருக்கமா இருக்காங்களோ, அப்படி நெருக்கமா இருக்கவங்க லக்கணத்துக்கு மறையாம இருந்தாங்கன்னா அது கூடுதலான யோகத்தை வலிமையா செஞ்சிருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது ரெண்டாவது பலன். மூணாவது பலன், ராகு நிற்கக்கூடிய வீடு லக்கணத்திற்கு உபஜயம் சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 இருந்தாங்கன்னா அவங்க யோகத்தை கொடுக்காம போறதில்லை அப்படிங்கிறதுல அற்புதமான ஒரு உண்மையை அதை செஞ்சுட்டு போயிருக்கு. வாழ்க்கையில ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்கன்னா அது ராகு ஒரு முக்கிய பங்கு இல்லாமல் இப்படி வாழ்ந்துட முடியாது. அதுக்கு ராகு ஜாதகத்துல லக்கணத்திற்கு உபஜயஸ்தானத்தில் நிற்கிறதுனால வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ஒண்ணு. நான் சொன்ன மாதிரி ராகு இதுக்கு இடம் கொடுத்த கிரகங்கள் கெடாம தங்களுக்குள் நெருக்கமான ஒரு அமைப்புல லக்கணத்திற்கும் கெடாம இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வலிமையான ஒரு தன்மை. இந்த ராகுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க எப்பவுமே எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒருத்தரை சட்டுன்னு நம்பிடுறாங்க. அந்த சட்டுன்னு நம்பினதுக்கு போயிட்டு அவங்களால் ஏமாற்றப்படும் போது அந்த ஏமாற்றத்தின் காயத்தை ரொம்ப வலிமையா உணர்றாங்க. அந்த ஏமாந்ததுக்கு பின்னால அவங்க எந்திரிச்சு வரக்கூடிய வேகம் ரொம்ப பெருசா இருக்கும். உதாரணமா ஒருத்தருக்கு லக்கணத்துல ராகு இருக்கு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அவர் ஒருத்தர் நம்பி ஏமாந்துடுறார் அப்படிங்கிற பட்சத்துல அந்த நம்பிக்கை இழந்த சமயத்துல மறுபடியும் அவர் எந்திரிக்க அடுத்த கட்டத்தை நடக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவருடைய வெற்றியை உறுதியா கொடுத்துருவாரு. அப்படி வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த தரக்கூடிய கிரகம் எதுனா குருவும் சுக்கிரனும். அப்ப சர்ப்பதோஷ ஜாதகங்களுக்கு குரு சுக்கிரன் வந்து லக்கணத்திற்கு கெடாம இருந்துச்சு அப்படின்னா இந்த ராகு தரக்கூடிய பலன்களால அவங்க மறுபடியும் மீண்டெழுந்து மிகச்சிறந்த புகழை பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒரு அற்புதமான ஜாதகத்தை பார்ப்போம். ஒரு ரிஷப லக்கண ஜாதகம், லக்கணத்துல சுக்கிரனும் கேதும் சேர்ந்திருக்கு, 7ல ராகு இருக்காரு. அவங்க ஒருத்தர் மூலியமா நம்பிக்கை துரோகம் அடைஞ்சதுக்கு பின்னால அவருடைய கேது புத்தி வந்த அந்த நாள்ல இருந்து அவருடைய வளர்ச்சி மிகப்பெரிய லெவல்ல இருந்தது. அப்ப சர்ப்பதோஷம் உள்ளவங்களுக்கு ஒரு ஜோதிடர் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் அதிகப்படியான ஊக்கத்தை தரணும்னு அர்த்தம். சர்ப்பதோஷத்துல அவங்க அடி வாங்கி கீழே விழுவாங்கிறது நிதர்சனமான உண்மை. அதுக்கு காரணம் நிழல் தரம், அந்த நிழல் கர்மா, அந்த நிழலுடைய எண்ணங்கள், அதான் அந்த அடி வாங்குற காரணம். அதை மீண்டு வரும்போது அது கண்டிப்பா யோகத்தை செய்யுதுன்னு அர்த்தம். இந்த சர்ப்பம் நவாம்சத்துல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லக்கணத்திற்கு 6, 8, 12 எங்கேயாவது நவாம்சத்துல ராகு இருந்துச்சு அப்படின்னா அதோட புத்தியில திருமண வாழ்க்கையில ஒரு காயத்தை கொடுத்துறதுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நீங்க நவாம்ச ஜாதகத்தை பார்க்குற பழக்கம் இருந்ததுன்னா லக்கணத்திற்கு 6, 8, 12 நவாம்ச லக்கணத்திற்கு 6, 8, 12 ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் அதோட தசாபுத்தி காலங்கள்ல திருமண வாழ்க்கையில ஒரு காயத்தை கொடுக்குது. அந்த சமயங்கள்ல எதிர்பாலினத்திட்ட சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், முக்கியமான ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க என்ன பண்றாங்க எதை பண்றாங்கன்னு ரொம்ப தீவிரமா நெருக்கமா தேட போனோம்னா குடும்பம் பிரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ராகு தரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது என்ன, நிறைய பேரோட தவறுல கண்டு காணாம போனவங்க சிறப்பா இருந்துட்டு இருக்கிறாங்க. நவாம்ச லக்கணத்திற்கு ராகு 6, 8, 12 இருந்து திருமண வாழ்க்கையை தக்க வச்சுக்கணும்னா எதிர்பாலினத்திட்ட பெரிய லெவல்ல விசாரணை இருக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி இருந்ததுன்னா குடும்பம் பிரிஞ்சு, விசாரணை இல்லாதவங்க எல்லாமே அந்த காலகட்டத்தை மிகச்சிறப்பாக வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. நவாம்ச லக்கணத்திலையும் லக்கணத்திற்கு 3, 6, 10, 11 ராகு இருந்தது அப்படின்னா அது ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுத்துட்டு போயிடுது. அதுக்கு வாழ்க்கை துணை ஒரு முக்கியமான காரணமா இருக்கிறாங்கிறதையும் சொல்லலாம். ஒருத்தர் விளையாட்டுத்துறையில மிகச்சிறந்த புகழ் பெறணும், வெற்றி பெறணும்னா சந்திரன் நின்ற இடத்திற்கு ராகு இது மறையாம இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். இல்ல சந்திரனுக்கு கேந்திர திரிகோணங்களை ராகு இருந்தாலும் சரி, விளையாட்டுத்துறையில மிகச்சிறந்த ஒரு புகழை அடைய ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. சந்திரனுக்கு எவ்வளவு நெருக்கமா ராகு இருக்கோ அதை மகாசக்தி யோகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப சந்திரனோட ராகு இருக்கிறது ஒரு வேலையில ரொம்ப ஒரு பர்ஃபெக்ஷனை வச்சு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு முக்கியமான பங்கா இருக்கு. அந்த யோகத்துக்கு மகாசக்தி யோகம் என்று பெயர். சந்திரனுக்கு அடுத்த வீட்டுல ராகு இருந்தாலும் கூட நெருக்கமா இருந்ததுன்னா அது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்குது. இந்த மகாசக்தி யோகம் கொடுக்குற அந்த நேரத்துல அவங்களுக்கு அதிக செலவையும் கடனையும் கொடுத்துருது. அப்ப மகாசக்தி யோகம் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் சந்திரன் ராகு சேர்க்கையினால சந்திரனுக்கு அடுத்து ராகு இருக்கக்கூடிய அந்த யோக ஜாதகர்கள் என்ன செய்யணும்னா கடன் வாங்கும்போது கவனமா இருக்கணும். கடன் தன் சக்தி அதிகமா இருக்கு, கடன் வாங்கினா எந்திரிக்க முடியாம போயிடுறாங்க. ஸோ அந்த சமயத்துல கடன் வாங்காம தன் சக்தியை மட்டும் பயன்படுத்தினா மிகச்சிறந்த உயரத்துக்கு வராங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. ராகு இது தீமை மட்டும் இல்லை, ஒரு கீழே இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வாழ்க்கையே மிகச்சிறந்த அடையாளத்துடன் கூடிய ஒரு உயரத்துக்கு கொண்டு போறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. நேரத்தை ஒரு பொன்னாக கருதி மிக திட்டமிட்டு உழைக்கக்கூடிய ஒருத்தருக்கு ராகு எந்த விதத்திலையும் தோல்வி தர்றதில்லை. இதை நல்லா ஞாபகம் வச்சு, ராகு இருக்கக்கூடிய தோஷம் இருக்கக்கூடியவங்க வேலையில முழு கவனம் செலுத்தி தீவிரமா இயங்கும் போது அந்த ராகு அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குதுங்கிறத உத்தரவாதமா என்னால் சொல்ல முடியும். ராகு தோஷம் திருமண வாழ்க்கையை அதிகமாக பாதிக்குது, பொருளாதார வாழ்க்கையை அதிகமாக பாதிக்கிறது இல்லைங்கிறதை இந்த ஆய்வு அறிக்கையா வச்சுக்கலாம். திருப்பூர் வந்து ஒரு தொழில் மாநகரம். தொழிலை ஜெயிச்சவங்க ஜாதகத்தை பூரா எடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ராகுடைய பக்கபலம் இல்லாமல் பெருசாக யாரும் ஜெயிக்கலை. அதே நேரத்துல அந்த தொழிலை ஜெயிச்சதுக்கு நேரத்துல அவங்க தவறான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இல்லை தவறான வாழ்க்கையில போக ஆரம்பிச்சுட்டாங்கன்னா திருப்பி மீண்டு வருவதற்கு அந்த ராகு அனுமதிப்பதில்லை.
அதனால எந்த இரக்கம் இல்லாம தண்டிக்கக்கூடிய இரண்டாவது கிரகம் எதுன்னா ராகு. முதல் கிரகம் யாருன்னா சனி. ஸோ சனி கர்ம அதிகாரினா ராகு கர்மோட உப அதிகாரின்னு எடுத்துக்கலாம். அவர் வலிமையான கிரகம். அதை ஆளக்கூடிய தெய்வம் பத்திரகாளி. அதிகமாக பத்திரகாளி வழிபாடு பண்ணாலும் இந்த ராகு யோகத்தை செய்ய காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஜோதிடம் சார்ந்த கருத்துக்கள் எல்லாத்துக்கும் போய் சேரணும், எல்லாருக்கும் ஜோதிடத்தை பற்றின அறிவு இருக்கணும், தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு திட்டமிட்ட வகுப்புல அதை நடத்திட்டு வரோம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடராவது இருக்கணுங்கிற விருப்பம். அதனால இதை எளிமையான முறையில் ஒரு பாடத்திட்ட வகுப்புல பாடம் நடத்திட்டு வரோம். படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்கலாம். ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்புகள் தொடர்ந்து நடந்துட்டு வருது. அது இந்த இடம் இன்னும் கூடுதல் பலத்தோடு நடந்துட்டு வருது. மேலும் ஏற்கனவே ஜோதிடராக இருக்கிறோம், எங்களுக்கு சிறப்பு வகுப்புகள் வேணும் அப்படின்னு நேரடி வகுப்பாக சென்னையில் பிப்ரவரி 8, 9 இந்த 2 நாளும் தாம்பூல பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு பிரசன்ன வகுப்பை நேரடியாக நான் நடத்த காத்திருக்கிறேன். படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க நேரில் கீழே பதிவு செய்து கொள்ளலாம். அந்த வகுப்பு நேரில் நடைபெறும். ஆன்லைனில் பிப்ரவரி 12ஆம் தேதியிலிருந்து ஒரு 9 நாள் வகுப்பாக திருமண பொருத்தம், நடைமுறை திருமண பொருத்தங்களை ப்ராக்டிக்கலாக எப்படியெல்லாம் பொருத்தம் வரும் அப்படிங்கிற அனுபவம் சார்ந்த பதிவுகளை பண்ணலான் இருக்கிறோம். அதில் ஏதாவது படிக்கிறாலும் அதில் கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். இந்த திருமண பொருத்தம் இந்த இடம் நம்ம எப்படி நடத்தலாம்னு இருக்கோம்னா, ராசி ரீதியாகவும் நவாம்ச ரீதியாகவும் ரெண்டையும் கலந்து இன்னும் கூடுதல் தகவலோடு நடத்த காத்திருக்கிறேன். யாராவது தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கவங்களும் கீழே நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. ஜோதிடம் அடிப்படை படிக்கிறனாலும், சிறப்பு வகுப்புகள் படிக்கிறனாலும், ஒரு அடுத்த லெவலுக்கு போன ஆய்வு வகுப்பு படிக்கிறனாலும் நம்ம gkastro தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அனைவரும் எல்லா விதமான நலனும் பெறுவதற்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் ஆசீர்வதிக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள்.